Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. நம் வாழ்க்கையில் வந்து போகின்ற அனைவருமே நமக்கான வழித்துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் வந்துவிட மாட்டார்கள் நண்பா. அப்படி நமக்கென்று வழித்துணையாக வருவதற்கும் வாழ்க்கை துணையாக வருவதற்கும் ஒரு நல்ல நட்பும் இணையும் வேண்டும். நம்முடைய மனதையும் குணத்தையும் புரிந்து கொண்ட ஒரு நட்பும் இணையும் கிடைத்துவிட்டால் எவ்வளவு பெரிய இழப்புகளோ எதிர்ப்புகளோ வந்தாலும் தகர்த்தெறிந்துவிட்டு முன்னேறிக் கொண்டே இருக்கலாம் இல்லையா? சாப்பிட மாட்டேன் என்று எங்கு கோபித்து கொள்ள முடிகிறதோ அதுதான் வீடு நண்பா. எந்த வகையிலேயாச்சும் நமக்காக நம் நலனுக்காக ஒருவர் கவலைப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். ஸோ அதுதான் அன்பு நண்பா. ஸோ நான் உன்னுடன் கேட்ட இசை இசையை விடவும் இனிமையானது. நான் உன்னுடன் பகிர்ந்த ரொட்டி ரொட்டியை காட்டிலும் சுவையானது. நான் இப்போது உன்னோடு இல்லை, எல்லாமே பாழாகிவிட்டது. ஒருபோது மிகவும் அழகாக இருந்த அனைத்துமே மறித்துவிட்டன. ரொட்டியும் இசையும். ஸோ ஒரு குட்டி மெசேஜ் நண்பா இது. அன்று அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருந்தோம் நம்ம எல்லாருமே தான். ஆனால் மன நிறைய சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லா வசதியும் இருந்தாலும் ஏதோ ஒன்றுக்காக மனக்கவலையோட ஒவ்வொரு நாளும் நகர்கிறது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் நண்பா. ஸோ எல்லா நேரத்திலும் நமக்கு பிடித்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்கு தான் எவ்வளவு பட்டாலும் புரியவே புரியாதே. ஸோ தவறு செய்பவர்கள் ஒரு நாளும் தோற்பதில்லை நண்பா. அவாய்ட் பண்ணுறாங்களா விலகிருங்க. கேவலப்படுத்துகிறாங்களா திரும்ப அங்கே போகாதீங்க நண்பா. உண்மையா இல்லையா பழகிறத நிறுத்துங்க. பொறாமைப்படுறாங்களா பேசுகிறத குறைங்க. காயப்படுத்துகிறாங்களா இனிமேலாச்சும் கற்றுக்கோங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் தாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் தாங்க மீதி எல்லாம். ஸோ வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த மறக்க முடியாத பாடம் என்னன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நமக்கு பின்னாடி வர சந்ததிகள் அதை படிச்சாச்சும் தெரிஞ்சுப்பாங்க நண்பா. ஆறா ரணங்கள், பல ஏமாற்றங்கள், மறக்க முடியா வலிகள், பண கஷ்டம், மன கஷ்டம், இதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையை ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறது ரெண்டு பேருக்காக தான். ஒன்று அவங்கள பெத்தவங்க, ரெண்டாவது அவங்க பெத்தவங்க. ஸோ நிஜ அமைதி எங்கே இருக்குது தெரியுமா? கடவுள் இருக்கிற இடத்துல தான். ஸோ நிஜ அன்பு பெற்றோர்கள்ட்ட இருக்குது. நிஜ ஆறுதல் நம்ம புரிஞ்சுக்கிட்ட நல்ல உறவுகள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது. நிஜ நம்பிக்கை நண்பர்கள் இடத்துல இருக்குது. நிஜமான சந்தோஷம் ஏற்றுக்கொள்றதுலையும் தன்னம்பிக்கையிலும் தாங்க இருக்குது. நிஜ நிம்மதி தனிமையில், நிஜ வாழ்க்கை யாரையும் முழுவதும் நம்பாமல் இருப்பதில், ரொம்ப கோவப்படாதீங்க, ஒன்றும் இங்கே மாற போகிறதில்ல. ரொம்பவும் யோசிக்காதீங்க, நடக்கிறது தான் நடக்கும். ரொம்ப பேசாதீங்க, எல்லாம் சரியாயிடும் ஒரு நாள். ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, நமக்கு வேணும்னா நாம தான் பார்த்துக்கணும். ரொம்ப அன்பு வைக்காதீங்க, எதுவும் இங்கே நிரந்தரம் இல்லை. ரொம்ப நம்பாதீங்க, நமக்கு நம்ம மட்டும்தான். கூப்பிடலையா போகாதீங்க. சொல்லலையா கேட்காதீங்க. மதிக்கலையா அதுக்கு பேர் தான் சுயமரியாதை. பேசாதீங்க, அதுக்கு பேர் ஆணவம் இல்லை. என்ன நடந்தாலும் ஏற்றுக்கோங்க. அடிக்கடி கோவிலுக்கு போங்க. இல்லைனா மனசுக்கு நிம்மதி தர ஏதோ ஒன்றை தேடிக்கோங்க. யாரையாவது நம்புங்க, ஆனால் யாரை வேணும்னாலும் நம்பாதீங்க. கோபமாக இருக்கீங்களா? எதுவும் பேசாதீங்க. நீங்கள் தப்புன்னு சொல்கிறாங்களா? யோசிங்க, கோபப்படாதீங்க. குழப்பத்தில் இருக்கீங்களா? பொறுமையாக முடிவெடுங்க. தப்பான முடிவு எடுத்துட்டீங்களா? It's okay, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினைங்க. ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்களா? கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு தரம், கொஞ்சம் அமைதி கிடைக்கும். ஸோ வலிக்குதா? மறக்க முடியலையா? இனிமே உங்களை நம்புங்க. வாழ்க்கை கற்றுக் கொடுத்த சில யதார்த்தங்கள். எல்லாம் கிடைச்சவங்க இங்கே யாருமே இல்லை நண்பா. எல்லாரும் பலவீனர்கள் தான், பலவீனர்கள் தான். தவறாதவர் இங்கே யாருமே இல்லை. எல்லோரும் ஏதோ ஒன்றிற்கு அடிமைதான் நாம. எல்லோரும் புலம்புறோம், ஏதோ ஒன்றிற்கு புலம்புறோம். ஆறாத ரணங்களும் உண்டு நண்பா. எதிர்பார்க்காம கிடைத்த வரமும் உண்டு. நம்பி ஏமாந்தும் போயிருக்கோம், தெரியாமல் ஏமாத்தியும் இருக்கோம். எல்லாரும் ஒரு நாள் சாகத்தான் போகிறோம். ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்களா? காயப்படுத்திடாதீங்க. ரொம்ப அன்பு வச்சிருக்காங்களா? அவங்களையும் காயப்படுத்திடாதீங்க. பாசம் வச்சிருக்காங்களா? உதாசனப்படுத்திடாதீங்க. நிறைய நல்லது பண்ணியிருக்காங்களா? மறந்துடாதீங்க. நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களா? இழந்துடாதீங்க. ஆறுதல் சொல்கிறாங்களா? கெட்டியாக பிடிச்சிக்கோங்க நண்பா. கடவுள் தந்த வரம் அவங்க. நம்ம மேலே உயிரையே வச்சிருக்காங்களா? என்ன வந்தாலும் விட்டுறாதீங்க. ஏமாறாம இருக்கணுமா? யாரையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. காயப்படாம இருக்கணுமா? ரொம்ப உண்மையா இருக்காதீங்க. அடி வாங்காம இருக்கணுமா? ரொம்ப பேசாதீங்க. நிம்மதியா இருக்கணுமா? இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கோங்க. வலிகள் இல்லாம இருக்கணுமா? நூற்றுக்கு நூறு யாரையும் நம்பாதீங்க. நிம்மதி வேணும்னா கடைசியில கோவிலுக்கு போங்க. சந்தோஷம் வேணுமா? பயணம் போங்க. அமைதி வேணுமா? தனிமையை தேடுங்க. பொறுமை வேணுமா? ரொம்ப பேசாதீங்க. மகிழ்ச்சி வேணுமா? யாரையும் நம்பாதீங்க. ஹாய் my dear friends, உங்கள் மைண்டில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற எல்லா பிரச்சனையும் மன கஷ்டமும் சீக்கிரம் சரியாகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நண்பா. ஸோ இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே ஃபுல்லாக நீங்கள் சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியாக இருக்க வாழ்த்துக்கள் நண்பா.
ஸோ லைஃப்பில் உள்ள எல்லா கஷ்டத்தையும் சீக்கிரம் கடந்து வரணும்னு எல்லோரும் கடவுளை பிரார்த்திப்போம். ப்ளீஸ் இந்த ஒரு நொடி அச்சம், love yourself, take care நண்பா. ஸோ எவ்வளவு பிரச்சனைகள் வலிகள் இருந்தாலும் சரி, அதை கடந்து போகிற அளவுக்கு மன தைரியமும் அமைதியும் கொடுங்கன்னு கடவுள்கிட்ட கேளுங்க நண்பா. நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இந்த நாளை கடந்து போகணும்னு மனசார வாழ்த்துறேன் நண்பா. ஸோ அவசர முடிவு ஆயுள் தண்டனைக்கு சமம். கொஞ்சம் பொறுமை இருப்பது ரொம்ப அவசியம். ஒரு லைஃப் தான். ப்ளீஸ் ஸ்மைல் நண்பா. Slow down. Everything happens for a reason. இப்போ என்ன ஆச்சுன்னு இவ்வளோ சோகமாக சீரியஸாக ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கீங்க? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு எல்லாம் மறந்து லைட்டாக அப்படியே சிரிச்சுக்கிட்டே அடுத்தடுத்த மூமெண்ட்டை மட்டும் என்ஜாய் பண்ணுங்க நண்பா. பார்த்துக்கலாம், எல்லாம் நன்மைக்கே என்று. ஸோ மனநிலை முன்பை போல் இப்போதெல்லாம் நிம்மதியாக சோகத்தில் மூழ்க முடிவதில்லை நண்பா. ஏதாவது வேலை வந்துடுது. முன்பெல்லாம் சோகமாக இருந்தால் சோகமாக இருப்பதாக உணர முடியும். பால்கனியில் நின்றுக்கிட்டு வச்ச கண்ணை வாங்காம நிலாவை மட்டும் மணிக்கணக்கில் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். நிலாவும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குதுன்னு அப்படின்ற எண்ணத்தில் முன்பை போல் நிதானமாக சோகத்தில் இருந்து மீண்டும் மகிழ்ச்சி நிலைக்கு வர நேரமே இருக்கிறதில்ல. அதுவும் ஒரு வழியில் ஜாலியாக தான் இருக்குது. உருப்படியான ஏதோ ஒரு வழியில் நேரம் பயன்பட்டு கொண்டே இருக்கும்போது சோகத்தில் மூழ்கிறோம் நாம. யோசிச்சு பார்த்தா காலம் எவ்வளவு வேகத்தில் நம்மை நகர்த்துதோ அதுதான் மனநிலை போல நண்பா. ஸோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். அதான் பணம் இருந்தாதான் உன்னை எல்லாரும் மதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் ஏன் சும்மா புலம்பிக்கிட்டு இருக்கிற நண்பா? எவனையும் கண்டுக்காம பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும் உன்னுடைய கவனத்தை செலுத்து. அப்புறம் வருவானுங்க எல்லாரும் தானா உன் பின்னாடி. ஸோ வாழ்க்கையை நேசிப்போம், எல்லோரும் ஜெயிப்போம். Thank you, thank you for வாட்சிங்.